வரி குதிரை அங்கே இருக்க உங்கள் அம்மா. வரி குதிரை இந்தா இங்கே பாரு. இப்படி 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 பாலக்குடி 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 மட்டும் உசுராக இருக்க வரி குதிரை. உன் பிள்ளையா உன் மகனா ஒட்டச்செயல வண்டு முருகன் நீலாம் பிள்ளை பத்துட்ட பாலக்குடியா மானே. இவன் என்னைக்கு பத்தணும் தெரில. இங்கே நம்ம அவங்களாம் இவங்கெல்லாம் படுத்து கிடக்காங்க. அவன் மட்டும் நண்டு மாவை மட்டும் அங்கே தனியாக நிற்கிறான். சரி வாங்க நம்ம கிளம்புவோம். ரெட்டு சொல்லி எதுக்கு முட்டுற பாவத்தை கண்ணுமை மகளை அவ பாவம்ல. அவ்வளோ எதுக்கு முட்டுற? குட்டியம்மா நான் உனக்கு எதுவும் கிடைக்கலையா? குட்டியம்மா உனக்கு ஒரு இலை பிடிங்கி தரவா? குட்டியம்மாக்கு குட்டியம்மா என்னன்னு தெரில, கோவமாக இருக்கா என் மேலே. கோச்சிக்கிட்டியா? தின்னு சளி பிடிச்சிக்கிச்சு எல்லாத்துக்கும். பனியிலே படுக்க படுக்க பசங்களுக்கு எல்லாத்துக்கும் இவ்வளோ சளி பிடிச்சிக்கிச்சு. இவ்வளோ சளி நம்ம கருவாச்சி மாலுக்கு எல்லாத்துக்கும் சளி தாங்க. நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. என்ன சரி வாங்க மெச்சையில் போகலாமா? நீ 11 மணி ஆச்சுங்க. நேற்று ஒரு நண்பர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, இந்த வரி குதிரை மகனை காட்டுங்க காட்டுங்கன்றாப்புல. நான் தான் இன்னைக்கு இப்போ இவ்வளோ வரி குதிரை அவனை பார்த்தீங்களா நல்லா இருக்கான். அதில் கொண்டுட்டாங்க. இப்போ அந்த குட்டி பிறத்துல இறந்துலேருந்து வரி குதிரை 2 நாளும் அப்படியே சாப்பாடு போனால் அந்த மாதிரி மதிய இடத்துல ஒரு இடத்துல வெயிலுக்கு சரி நிழல்ல உட்கார்ந்தா பின்னாடியே வருவாங்க, என் பிள்ளைய குர்றா என் பிள்ளைய குர்றாண்டு வா. அதுக்கப்புறம் காலையில் நைட்டு ஃபுல்லாக கத்துவா, தூங்க விட மாட்டா. கொண்டா இவ அவ கச்சா கண்ணு மை மோசமானவங்களுக்கு பிள்ளைய மட்டும் மறைச்சிட்டோம் கட்டியே குமிச்சிடும். வரி குதிரைலாம் கொண்டாங்க 3 நாள். அதுக்கப்புறம் தான் போயிட்டு பார்த்து ஆகா சரிப்படாது நம்மளை மண்டையை உடச்சிருவா பேசாமல் ஒரு சந்தையில் ஒரு குட்டியை வாங்கி சேர்த்து விட்டோன்னே சேர்த்து விட்டேன். பாலை குடிச்சிட்டு அன்றைக்கில பார்த்தீங்களா கூப்பிட்டு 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 நைட்லாம் பக்கத்தில் அங்கே பிடிக்காதா பூச்சாண்டி தீட்டி போயிருவான். என் பக்கத்துலேயே வா பக்கத்துலேயே படுக்க போட்டுருவாங்க. நான் கூட போட்டு அடப்போம் பனி விழுது சளிக்குண்டா கத்தி கும்பிச்சு அவனை வெளியே விடு என் பக்கத்துலேயே படுக்கட்டும் வெளியவே வச்சிருவா. இப்போ அப்படியே பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சு வச்சு எப்படியோ ஒரு வழியாக அவனும் ஏற்றுக்கிட்டான். அப்படின்னு அம்மாண்டே ஏற்றுக்கிட்டான் அவன் உள்ள. எங்கிட்ட பால் கொஞ்சம் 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 இதை இது இருக்குது மேய மேய பால் ஊறுது. நான் கூட பால் கரெக்டாக இருக்குன்னு நினச்சேன், கம்மியாக இருக்க போது நினச்சேன். கரெக்டாக பால் இருக்குங்க. சமாளிச்சாச்சு. என்ன கொன்றுவா இல்லட்டினா செத்துருவே. கொண்டுட்டாங்க 2 நாள். அப்பா சும்மா நம்ப மாட்டேங்க. அந்த ஒரு வாரம் லீவில் அந்த என் பாட்டியாக இருந்தப்போ அது வீடியோவே நான் எடுக்கல. கத்துனா என்னையாவது ஒரு இடத்துல சாப்பிட்டு போனா என் பிள்ளைய கொடுத்துட்டு சாப்பிட்றான் வா. நான் அதான் வச்சேன் ஆளை விரே சாமி நல்ல வேலை வாங்கிட்டேன். முன்னாடி போகிறான் இப்போ தான் கத்தாமல் இருக்கா. என் பிள்ளைன்னு ஏற்றுக்கிட்டான். இது ஆம்பளை பிள்ளையா போச்சா? என்கிட்ட வெள்ளையாக போச்சு இந்த குட்டி. நல்ல ஒரு கருப்பாக இருந்துச்சு. ஆஹா என் குட்டி கருப்பாலேயே வெள்ளையாக இருக்குன்றவா, ஏற்றுக்க விட மாட்டேன்றா. திரும்ப ரெண்டு திரும்ப யூட்டன் போட்டு இருந்தா அதுக்குள்ளே சீமனத்துக்கு அதை தின்னு அப்புறம் நாடுகள் தின்னலாம். இந்த ஒரு இந்தா இந்தா கருவச்சி இந்தா கருவச்சி இந்தா அங்கே சூடி இந்தா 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 இருக்கு ஒரு இந்தா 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 ஓம் சே எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. ஒரு இதுக்குள்ளே நல்லா சீமனத்து கிடக்கு. இந்த போயிட்டாங்க அவங்கெல்லாம். நீ உள்ளே போ. அந்த போயிட்டா ஒரு சின்ன குதிரை. நீ போலையா பெரிய குதிரை போ. நீ என்ன போலையடா? ஏய் நீ என்ன போறியா? ஆ கருவச்சி மகளே ஓடி ஓடு. ஓம் சே மாட்டிக்கிட்டியா? அதே முடியலடா மாட்டிக்கிட்டா எழுச்சிரு. ஆ ஆ ஆ அவ்வளோதான்டா. ஆ அவங்களாம் யார் அலாட்டு ஆர்வம்ல. உள்ளே போ உள்ளே உள்ளே இருக்கவர். நான் கச்சா நீ மட்டும் இங்கிட்டு வந்துட்ட, உனக்கு மட்டும் பசலாக கொடுக்கணுமா? இரு வர்றேன். இந்த இருக்கவர் இங்கே இருக்குது, நிறைய இருக்குது. இந்தா கச்சா கோச்சுக்கு போகாத, இது வா, இதை ராபோ. அப்படி மொத்தமாக அமுக்கிற பார்த்தியா, எவ்வளோ வந்தால் எடுத்துடக்கூடாது. நல்ல எண்ணம். நல்லா வருபடி நல்லா பார்த்து தொண்டையில் சிக்கிறாமல் இருவாரம் இன்னும் ரெண்டாக கொடுக்குறேன். அவ்வளோதான், போதும் தான் சமாளிச்சிக்க, போதும் போதும். அப்புறம் அவங்க வந்தால் கேட்பாங்க, எடுத்துட்டு ஒன்று விடாமல் எடுத்து தின்று. இல்லை ஒரே மயான அமைதியாக இருக்காங்கப்பா. நெத்து இருக்குது. இந்த நடுத்தர ரெண்டு மாப்பு முடிச்சிருந்தா இந்த மரத்தில் ரெண்டு கல் எடுத்து விட்டேன், அப்போ தான் வருவாங்க. கீழே நிறையா கிடக்கு. ஆல்ரெடியே நேற்று அடிச்சு சூறாவளி காற்றுல கீழே விழுந்து கிடந்துச்சு. நான் பார்த்தேன், சரி விடு இந்த சாப்பாடு நாளை காலையில் டிஃபனாக வச்சுக்கிறோம்ட்டு வயலில் கூட்டு வந்து இந்த அடிச்சு தின்னுட்டு இருக்காங்க. இந்த உங்களுக்கு சரியாக திரிக்கிறதான் காட்டுறேன். இருங்க நண்பர்களே, அந்த அடிக்கிறாங்க பார்த்தியா. நடுத்தர நண்டே, உனக்கு மூக்கு பெரிய மூக்காக இருக்குது. நடுத்தர நண்டே உள்ளே போய் நல்லா திண்டுக்கு இருக்கா. காஞ்சது நல்லா இந்த மரத்தில் கொஞ்சம் இருக்குது. இந்த முள்ளை மட்டும் ஏன் வெட்டாமட்டாங்க, புதரா இருந்துச்சு. பயவுள்ள பண்ணி நல்லா அங்கே தான் வந்து டூர் வந்துச்சு. இப்படி பண்ணிக்காக விடு விட்டாங்களான்னு தெரியல, என்னன்னு தெரியல. மற்ற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி ஆக்கியிருப்பாங்க. ஃபியூச்சரில் அந்த இடத்துல நல்லா கிரிக்கெட் விளாட்லாம். இங்கிட்டு பிளாட் போட போகிறாங்க, அங்கிட்டு பைபாஸ் ரோடு போட போகிறாங்க. ஆனால் சோளத்து ரோடு போட்டு வச்சுருக்காங்க. என்னென்னமோ சரியாங்கப்பா. நான் வர உங்களுக்கு ஒன்று சொல்லாமட்டேன். இன்றைக்கி நம்ம ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டில் விட்டு வந்துட்டாங்க. காரணம் என்னடா, முதல் நாள் கழிஞ்சிச்சு ஒரு 4-5 நாள் முன்னாடி. சரி நான் வழக்கம் போல் பச்சை கழியுதுன்னு சொல்லி ஒரு நாள் விட்டேன். மறுநாள் ரொம்ப கழிஞ்சிச்சு, டேப்லெட் போட்டேன், சரியாயிடுச்சு. திருப்பியும் அடுத்த நாள் கழிய ஆரம்பிச்சிச்சு. அந்த எப்படியோ அந்த ஊர் ஒரு ஊர்னி போயிட்டு இருந்தோம்ல, அந்த ஊர்னி சுடு தண்ணி குடிச்சா கழிய ஆரம்பிச்சிச்சு. அப்படியே நம்ம பச்சையை தின்னோடனே திருப்பியும் களி நிற்கல. பெரியவளுக்கு சின்னவளுக்கு நேற்று கழிய ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் மாத்திரை போட்டு விட்ருக்கேன், ஒருத்தி கேட்டிருக்கு ஒருத்தி கேட்கல. அப்புறம் இன்றைக்கி வெயிலில் போட்டால் ஒரு மாதிரியா இதாக இருக்கும்னால பேசாமல் வீட்டிலே போட்டேங்க. அதான் கொஞ்சம் கொஞ்சம் அலையாமல் இருக்கட்டும் வெயிலுக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மாத்திரை போட்டு வீட்டில் இருக்குது. நம்மளுக்கு புல் இருக்குது, சோளத்தட்டு இருக்குது. ஆனால் பச்சை பச்சை திண்டா கழித்தான் செய்வாளுக்கு. என்ன செய்ய தெரியல. இன்றைக்கி வெயில் அடிக்கணும்னு பார்த்தா மோட போட்டுக்கு இருக்குது. இன்றைக்கி என்ன தெரில, அந்த மழை பெய்கிற அமைச்சர் சொல்லணும். அமைச்சரே இது பங்குனி மாதம் அமைச்சரே பல்லாக்கட்டு வெயில் அடிக்கணும், நீ என்ன அடமழை எனக்கா இப்படி காலகாலத்தை இப்போ ஒரே அடப்பாக இருக்குது. இப்படி வெயில் அடிக்காமலாம் பசங்க உப்பு கரையை நல்லா கடிப்பாங்க. இந்த நெத்து, அந்த நாட்டுக்கார நெத்து ரெண்டு நெத்து திண்டா துவப்புக்கு அதுக்கும் இது இனிக்கும் அது துவக்கும். இதை தின்ன விட்டு இதை தின்ன விட்டோம்னா துவக்கம் நல்லா அந்த உப்பு கரையா அப்படி பல்லு நம்ம நம்ம செந்துட்டியை கடிச்சா பல்லு அரிக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க யாராவது ஆடு இருந்தாலும் பிடிச்சி கடிக்கும் ஆடை ஒன்றுக்கு ஒன்று. அதே போல் இதை தின்ட்டா துவக்கனால அந்த உப்பு கராயம் ஒன்று ஒன்று இருக்கும், பிடிச்சி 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 இழுக்கும். அப்போ உப்பு கரைனா தண்ணி உப்பு கைக்கும், அப்படியே போய் தண்ணி குடிக்கும், வரும் நம்பிடுங்க. இப்படி தான் காலங்காலமாக இப்படியே ஓட்டாங்க பல இந்த நம்ம தெரிஞ்சு முன்னோரெல்லாம் இந்த பிளான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இதை தின்ட்டு அதை கடிக்கும் அப்படின்ற அதை தான் யூஸ் பண்ணிக்கிருக்கான். ஒருத்தி பூந்து வெளியே வந்துட்டான். நம்ம ஸ்கைஃபால் தா வர்றா, அவர் அங்கே இருக்கா, அந்த இருக்கலாம். தான் அப்படியே மோப்பம் பிடிச்சி வந்துடுவாப்பா. இவ்வளோ என்ன தான் பண்ணுறது எனக்கு தெரியல. கால் ஒரு சக்கத்தை கட்டி விட்டு ஊர்ந்துக்கிட்டே போட்டு இவ்வளோ. நண்பர் ஒருவர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், ஆடு கழிச்சலுக்கு கீழே நல்லி இலை கொடுப்பாங்களாம், அது போக புளி இலை கேள்விப்பட்டிருக்கேன் கொடுப்பாங்க. கீழே நல்லி புதுசாக இருக்குது, இருந்தாலும் நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா அதே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம். யாராவது கழிச்சல் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தான் இருந்துச்சு கமெண்ட் பண்ணதுக்கு. இந்த மாதிரி முக்கியமான கமெண்ட்லாம் கண்டிப்பாக நானும் சொல்கிறேன், 4 பேர் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா பழைய ஓல்டு மெடிசன்லாம் நிறையா ஒரு மறந்துட்டாங்க. நிறையா அந்த பழைய ஓல்டு கிழடு கட்டெல்லாம் சொல்லாமல் போயிடுச்சு நம்மக்கிட்ட. அதனால் நானும் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் பிடிச்சி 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 கேட்டு கேட்டு வாங்கி எப்படியே கொஞ்சமாக எழுதி வச்சுருக்கேன். என்ன அந்த இந்த என்ன அதுக்கடுத்து இந்த ஹார்ட் அட்டாக்கு, அந்த அந்த துள்ளு மாதிரி, அப்புறம் இன்னொரு என்ன வேறு என்ன இருக்குது, இந்த வாக்கானாக்கி மருந்து வந்து ஒன்று ஒன்று கேட்குது, ஒன்று ஒன்று கேட்க மாட்டேங்குது. துள்ளு மாதிரிலாம் சரியாக மருந்தே இல்லை. கச்சா சூப்பர் பிளேஸ் பிடிச்சிட்ட தின்னு. கிட்ட இன்றைக்கி வந்துட்டாங்க, பிள்ளைய மறந்துட்டா, பிள்ளைக்கு பால் கொடுக்கணும், நல்லா மேய போகணும், ஒடியான்ட்டா கொடுக்குறது. முந்தானத்தில் வர மாட்டேன்ட்டான். வர்றேன் போடா டேய், நீயா என் பிள்ளைய பெற்றிருக்க 6 மாதம் கழிச்சு நீ வேறு மேய வர, நீ பட்டியா கிடக்குன்னு கிடந்துட்டான். இன்றைக்கி பசியில் வந்து மேய்ஞ்சிக்கிருக்கா. அதனால தான் ஒவ்வொரு மெடிசன்லாம் தேவைப்பட்டால் யாராவது சொல்லுங்கள், நானும் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க சொல்கிறேன். கமெண்ட்டில் வந்து தான் அதை நான் எழுதி வச்சுக்கிறேன், எனக்கும் மறந்துடக்கூடாது. வர வர மறதி முத்தி போச்சு. காரணம் என்னடா, ஹெட்செட் அதிகமாக போடக்கூடாதுங்க. ஹெட்செட் போட்டாலே மறதி முத்தி போகுது. மறுபடியும் வெங்காயம் சாப்பிடணும். வெங்காயம் சாப்பிட்டா மூளை தான் வளருது, அறிவு வளர மாட்டேங்குது. இருந்தாலும் நம்ம நோட் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. பாதி பேர் இங்கிட்டு போயிடுச்சு, பாதி ஆடு இப்போ தான் வருது. பலூன் பாய்ஸ் பலூன் பார்க்குற பார்த்தியா, நீ செல்லப்படி என்ன நெத்து தும்பியா, உனக்கு பேர் எவ்வளோ பெரிய நெத்து எடுத்து வந்து பாரு, கடி ஏன் ஏதாவது கடிச்சு தின்று அடிச்சு முழுகி எத்த தண்ணி வரும். ரஜினி ஸ்டைல் மாதிரி ரஜினி சிகரெட் வைக்கிற மாதிரி அட்டப்படுறாங்க. எப்படி பலூன் உனக்கு கொடுத்தாச்சு, இந்த அவளுக்கு கொடுப்போம். 3 பத்துல அந்த அங்கே ஒருத்தி யாரோ வர்றாங்க, அவளுக்கு யார் கொடுப்போம்? இந்த பிச்சு பிச்சு அப்படி நீ திம்பியா தின்னு அப்படி அப்படி அடிச்சு அடிச்சிட்டு என்ன கீழே விட்டா அப்படியே பாவி பயம் இல்லை. இந்த பலூனே நீ அடி பலூனே விட்டுறா கூடாது. அப்படி அடி ஒன்றும் விடாமல் தின்று. இப்பயே மழை பெஞ்சிருச்சு, நல்லதாக போச்சு. இருந்தாலும் என்ன கொஞ்சம் அடித்து ஊற்றிட்டு உரதே நான் நல்லா நல்லா குளிக்க விட்டால் நல்லா தான் இருக்கும். அப்படித்தான் பய போகுதுங்க. இன்னைக்கு புள்ள இப்படித்தான் இருக்க போகுது. இன்னைக்கு கிளைமேட் நல்லா தான் கிளைமேட் தான். இன்றைக்கி அப்படியே மழை பெய்யாமலே இத்தனை இருந்துச்சு, இப்போ நல்லா அடமழையாக பிடிக்குது, நல்லா கூடுதுங்க. பசங்க எல்லாம் ஒரு நல்லா குளிக்கலாம் குளிச்சுக்க, நெக்ஸ்ட் எடுக்க நல்லா முள் இருக்குது, இந்த முள்ளுக்குள்ள பாட்டி வச்சுருவோம். என்ன இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கிருவோம். என்னடா வராது ஒட்டக்கமட்டி ராமசாமி கத்திரியாம்பர் மழை பெய்துறாண்டு. வாங்க வாங்க, கொஞ்ச நேரம் மேயிறதுல கொஞ்ச நேரம் ஒத்தி வைப்போம். ரெயின் ஸ்டாப்புடு, அதனால் அப்படியே கொஞ்ச நேரம் மேயாமல் இருங்க. ஒரு இப்பயே கத்திட்டா, ஒரு கத்திரியா. ஏ அத்தை கருவச்சி மோளை கருவச்சி மோளை இட்டு வாடி. இன்றைக்கி நண்டு மகளை வீட்டில் விட்டு நல்லா போச்சுங்க. இவெல்லாம் தாங்கிடுவோம் நண்டு மணி கிளம்புனா மழை வீதா இதாண்டா உனக்கு ஃபஸ்ட் டைம் மழை வீதா முதல்ல மே எம்மா மழை வீதுமா கொடையை எடுத்துக்கோமா மே மழை இதுமே. வேறு யாரு அடுத்து எங்கிட்டாரு? கண்ணுமே மகளா, கண்ணுமே மகளே நம்ம ஓடியா வாடி. அத்தை அத்தை நானே போய் கரையே போதுடி. அத்தை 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 பெண்கின்னு எனக்கு காது வச்சுக்கடி. அத்தை சளி வேறு பிடிச்சிக்கிச்சு பிள்ளைகளுக்கு, நீ நனைய விடக்கூடாது. வாங்க ஓடியா வாங்க, இல்லைன்னா முள்ளுக்குள்ள போட்டுப்போம். ஒரே டப்பா தாங்க இருக்குது, வந்தாலும் வந்துட்டு ஒரே அப்படியே பிடிச்சிரும். அதனால் நம்ம ஒரு நல்ல இதில் பசங்களை நனைவிடாமல் போட்டுருவோம். எங்கிட்டு வேறு எங்கிட்டு போயிடுச்சான்னு தெரில. கச்சா நல்ல வேலை, நீ எல்லாம் ரொம்ப நனையில. கச்சா என்ன கச்சா கேமரா குத்த வந்து. இன்னொரு நண்பர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, ஆடு மேய்ச்சலுக்கு குட்டி பிறந்த குட்டி திருப்பி மேய்ச்சலுக்கு எத்தனை மாதம் பத்து எனக்கு இப்போ ஒரு ஒரு மேய்ச்சல் அவங்க மேய்ச்சலை பொறுத்து நண்பா. என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு மேய்ச்சல் வந்து கம்மியாக இருக்கனால தோட்டத்தில் சரியாக புல்லுனால பத்திருவேன். நான் 2 மாதத்துலேயே பத்திருவேன், 1.5 மாதத்தில் நான் பற்ற மாட்டேன். குறைஞ்சபட்சம் 3 மாதம் தான் பத்தணும், அதான் லிமிட்டு.
ஆனால் சில சில ஆள்லாம் 2 மாதத்தில் பத்துறாங்க. காரணம் புல் போடுங்க, புல் இல்லாத காரணத்தில் மேய்ச்சலே பற்றி ஒன்று ஒன்று அதில் கழுத்தில் இறக்கும், ஒன்று ஒன்று அதில் பொழைச்சி வரது உண்டு. அட்டமலைக்கெல்லாம் அந்த 2 மாதத்தில் பற்றினா ரொம்ப கஷ்டந்தாங்க. அப்போ பற்றக்கூடாதுங்க. நானாக இருந்தாலும் அப்போ நானாக பற்ற மாட்டேன், ஏன்னா 3 மாதத்துல போட்டுருவேன். ஆனால் அடமல்லாத காலத்தில் இந்த மாதிரி பங்குனி வெயில் வான காலத்தில் 2 மாதத்தில் பத்துறது நல்லது. ஏன்னா அப்போ வீட்டில் இருக்கிறத விட அங்கே புல் இருக்காத தோட்டத்தில், இங்கே தான் புல் இருக்கும் தோட்டத்தில் மேய்ச்சிக்கிறது நல்லது. அதனால தான் ஒவ்வொரு இடத்த பொறுத்துங்க. உங்கள் தோது எப்படி இருக்குன்னு அதுக்கு தெரிஞ்சப்போ பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச புல் இருக்குது. அதனால தான் பசங்க தான் 2 மாதத்துல பற்றிட்டேன். இந்த மெய்தா எருமாடு உங்களுக்கு தெரியுதா? இதா இருக்கா? நேற்று வந்து அந்த அவர் மேய்ச்சிக்கிட்டார். இன்றைக்கி அவங்களோட பொண்டாட்டி மேய்க்கிறாங்க போல், பற்றி வந்துட்டார் போல். இன்றைக்கி அவங்க 10 வருஷமாக வெள்ளாடு மேய்ச்சிட்டு அவங்க வயசானாலும் இழுக்க முடியாதனால அப்படியே ஜம்ப் பண்ணி அப்படியே மாட்டு பசு மாடு வாங்க போல் எரு மாடு வாங்கினாங்க. அப்போ பால் ரேட்டு கூடனால அதுலேருந்து ஒரு மாட்டுலேருந்து 30 மாடு ஆக்குறது கஷ்டம்தாங்க. ஆனால் அந்த ஒரு மாடு மொதல் மாடே 10 ஈத்து பொட்டை குட்டியாக தான் எடுத்தாங்க. அதான் ஆச்சரியம். 10 ஈத்து 10 பார்த்துக்க, அதுவே 10 மாடு போட்டு கொடுத்துருச்சு. இதாங்க ஒன்று ஒன்று ஒரு ஒரு பக்குவம் கரெக்டாக பார்க்கணும். இது ராசின்னு ஒத்துக்கிறத விட என்ன தெரிஞ்சு பக்குவம் பார்க்கணுங்க. அதை மெயின்டைன் பண்ணி கரெக்டாக டெய்லி அதை மெயின்டைனாக அது ஒரு வேலையாக பார்க்காம அது ஒரு தொழிலாகவே பார்த்தா தாங்க அதுக்கேற்ற மாதிரி நமக்கு நல்லா நம்ம கைப்படவே வந்துக்கிறோம். சும்மா அது ஒரு கடமைக்குன்னு கடனுக்குன்னு பார்த்தோம்னா ஒன்றும் ஆகவே ஆகாதுங்க. பிடிச்சிருக்குன்னு பார்க்கணும் இன்ட்ரெஸ்ட்டோட. அதனால தான் அவங்ககிட்ட கேட்டேன் என்னென்ன ஆடு வெள்ளாடுக்கு வெள்ளாடு செம்பிளி ஆடு லாபமா அதெல்லாம் நிறையா சொன்னாப்புல. அது போக எது நல்லா தீவனம் வச்சா நல்லா எந்திரிக்கும், அப்புறம் வேறு என்ன அந்த காய்ச்சல் கீச்சல் ஏதாவது நோய் வந்தால் என்ன மருந்து நாட்டு மருந்து அவன்கிட்ட கேட்டு வச்சேன். அண்ணா 2-3 தினம் எலி வச்சுக்கிற வேண்டிதான். வர மரத்து மரத்து போகிறாங்க. இன்றைக்கி வயக்காடு போகக்கூடாதுங்க, அங்கே எல்லாம் வயிறாங்க. அதெல்லாம் 3 தோட்டத்துக்கு போனோம். 3 தோட்டத்தில் ஆற்றி கம்பெடுத்து விரட்டி வராங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க, விட்டால் அடிச்சிருவாங்க போல். ஆத்தாடி ஆத்தா, ஏதோ பக்கத்து ஊர்னால விட்டாங்க, இல்லாட்டினா அந்த அளவுக்கு விட மாட்டாங்க எங்கள் வயக்காட்டில். ஆனாலும் கம்பக்குள்ளேயே போட்டுடலாம்னு நினைக்கிறேன். எங்கேயோ இருந்து எப்படியோ போய் விருதுநகர் தாண்டி நேரம் எங்கே அப்படியே சாப்பிட்டு வர தாண்டி அந்த பக்கம் போயிடுச்சுங்க மழை. நினச்சி இடியம்மன் மழை இருக்குண்டாப்புல. ஆனால் லைட்டாக சாரல் கூட நல்லா விழுகாமல் போச்சு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இன்றைக்கி சாயந்தரம் ஒரு மழை 2 மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். ஒத்த மழை பெஞ்சாலும் என்ன, ஒத்த மழை பெஞ்சா சூடு கலப்போம், ஆடுக்கெல்லாம் ரொம்ப ஒய்த்தால போகும். 2 மழைனா சூட்டை தணிக்கும், பூமி சூடாக அப்படி குளிர்ந்து ஆயிரும். பார்ப்போம். ஆனால் வெயில் மதியம் அடித்தாலும் அடிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மோடம் போட்டதுக்கு மதியம் வெயில் மாட்டையாக போலந்தாலும் போலக்கலாம். இப்படியே கிளைமேட் இருந்தால் பசங்க தான் அமைதியாக மேயிறாங்க. ஓடலை, வெயில் இருந்தால் தான் அப்படியே வங்கொலையாக ஓடுது. வாரு பசியில் இந்த பக்கம் காஞ்சி போனேனே எல்லாம் நாக்கோட்டான் செடியை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இலை பச்சை ஒன்று தான் இவ்வளோ இதில் இந்த மட்டும் பச்சை பசேன்னு இருக்குங்க, அதிசயமாக இருக்குது. இதில் காஞ்சி கருவாடாக போச்சு. என்ன பாலாட்ட குளம் இருக்குது, அத்தை திட்டுறாங்க. நல்லா காற்றடிக்குதுங்க. அவன் பேசுகிறத விட்டு விட்டு கேட்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அட்டைப்பாட்டு ஒரு மேலே பேஞ்சிட்டு ஊற்றி ஊற்றி ஊற்றிட்டு போனால் நல்லா இருக்கும். நினச்சி கிழக்கு அப்படி தான் இருக்குது. வரும் மழை வரும்னு நினைக்கிறேன். ஏதோ நல்லா சேஃபான பழத்தை போவோம். காற்று அடிக்குது, அதனால் நெத்துலேருந்து மரத்துலேருந்து ஒரு மரத்தில் மட்டும் நிறைய நெத்து இருக்குது. அங்கே போய் விட்டு பார்ப்போமா? நினச்சி அங்கே தான் விடுறது நல்லது. நல்லா விழுகு முத்து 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 இப்போலாம் விழுந்துருங்க. இன்ன வரைக்கும் மரத்துலேருந்து இப்போ வந்தோமே. வாங்க போய் பார்ப்போம் எதுக்கும். வா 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 வா, பொறுமையாக வா. யாத்து இந்துக்கு இந்த ஓட்டம் வர்றீங்க? ஏ பொறுமையாக வா. ஓடியா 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 ஓடியா. இந்தா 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 இந்தா. பறைக்க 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 எம்புட்டு இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, நல்லா விழுந்துருச்சு. திண்டுக்க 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 திண்டுக்க. ஆத்தாடி ஆத்தா. ஏய் என்னடி கருவச்சி மாலை எடுத்துக்கடி. எல்லா விதமான மாலை இருக்குது. வா, ஒவ்வொன்றா பறைக்க. நண்டே என்ன முதல்ல உசுறு கொடுத்து ஓடுவ. ஏன் ஆத்து நடுத்துரு நண்டே, ரொம்ப மெட்டு பண்ணுறடி. நானும் பார்க்குறேன், ரொம்ப மெட்டு. நீலாம் பாரு, கருக்கு முறுக்கு பாரு. இங்கே ஒருத்தி பாரு, அடித்து உதைக்கி தள்ளிக்கிருக்கா. கண்டு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தின்னு. இந்தா இங்கிட்டு வா பூச்சே. ரமன் ரமண்டா உள்ள ரமன் ரமண்டு போகுது. நல்லா திண்டுக்க. இருக்கிறது மரத்தை ஃபுல்லாக ஊற்றுச்சுங்க. நம்ம பின்னாடி பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. தெரியாதான், அவ்வளோதான். காலியாக போச்சுன்னா கொஞ்சம் தான் இருக்குது. இன்னொரு காற்றடிச்சா சரியாயிரும். சரி, இந்த இருக்கிற அளவுக்கு போதும். ஆமாம் வா, பட்டுக்குச்சுங்க பட்டுக்குச்சு. கழுத்தில் அவசரப்பட்டு போகலாந்தா. நில்லு நில்லு, வரேன். ஒன்றும் இல்லை, இந்தா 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 இந்தா. அவ்வளோதான். தொண்டையை பிடிச்சி வரணும். கேமரா வச்சு இப்போதைக்கு கொஞ்சம் பரவாயில்ல நினைக்கிறேன். கொஞ்சம் இதாத்தான் இருக்குது. எப்படியோ அவசரப்பட்டு திண்டு பட்டுக்கிற வச்சுக்கிட்டா பாப்போம். கொஞ்சம் தண்ணி கிண்ணியை ஊற்றி விடு. வாட்டர் கேனை வச்சு ஊற்றி விட்டா சரியாக நினைக்கிறேன். ஏய் முட்டாத முட்டாத, இன்னும் நல்லா பட்டுக்கிற வச்சுக்கிட்டா. எப்படி பட்டாச்சுன்னு தெரியல. எங்கிட்ட நம்ம தெனாவட்டு மகன் மட்டும் ஓடுறேன்ட்டு அவசரப்பட்டு தின்றேன்ட்டு தொண்டைக்குள்ள நெத்த சிக்க விட்டுட்டா. நானும் ஒருவனே கொஞ்சம் சரியாக கேட்கல, தண்ணியை ஊற்றி விட்ருக்கேன். பாப்பா எப்படி இருக்குண்டு இப்படி ஓடி போய் திங்கிறனால பட அவசரம் ஒன்று அவசர கொடுக்கு எப்படி திங்கன்னு தெரில. எப்படியோ உருவி விட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம பருத்தி கொலையை விடும்போது நம்ம பலூனுக்கு பிடித்தா இருந்துச்சு, சரியாச்சு. நண்டுக்கு ஒரு தடவை பிடிச்சி தொண்டை நல்லா திக்கிக்கிறங்க. பருத்தி கொலையில் ப்ராக்டுன்னு பட்டுக்கிறங்க ஒன்று ஒன்று. ஆனால் பாப்பா எப்படி இருக்குன்னு காற்று அடிக்குது பாருங்க, நல்லா காற்று அடிக்குது சுற்றி சுற்றி. வாங்க இன்னொரு ரவுண்டு ஒரு மரத்துக்கு போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு வருவோம். வாங்க ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, விட்டா போச்சு. ஓடு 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 ஓடு. அவ்வளோதான். நான் இந்த மரத்தில் எவ்வளோ இருக்குன்னு தெரில, நிறையா இருக்குது. இதில் தான் நிறையா கிடக்கு. இந்த குனிகிறேன் தின்றேன் இல்லை, நிறையா கிடக்கு. அது தெரியாதான் இங்கே வா, நல்லா கிடக்கு. போதும் போதும். இன்னும் இப்போல்லாம் நெத்து தாண்டி இதோட சரி. இந்த நெத்து மரத்துக்கு ஓடக்கூடாது. இப்போ கத்துறா பாருங்க, இன்னும் நல்லா தொண்டை உருவணும் போல். நீ நிற்க மாட்டாங்க, என்ன அடுத்த மரத்துக்கு போகிறாங்க. சுற்றுன மரத்தை சுற்றி இருக்கிறதோட இதோட ஒரு கிட்டத்தட்ட 50-60 மரத்துக்குள்ளேயே சுற்றுறோம். ஆனால் நெத்து ஒவ்வொட்ட ஓட்ட கிடக்கு, இன்னும் கிடக்கு. இதெல்லாம் திண்டு போட்டு மற்ற ஆடு வந்தால் தின்னட்டும். நம்ம செம்பரி ஆடு இந்த அங்கிட்டு இருக்குது, அது வரும். ஏகப்பட்ட என்ன ஆடு வந்து தின்னணும். நம்ம பசங்க அளவாக திண்டாங்க, சரியாக போச்சு. நான் அவ்வளோதான் திண்டாங்கன்னா உன்னை உப்பு கராயை கடிப்பாங்க. போய் அந்த மரத்தை எப்படி பார்த்துட்டு வருவாங்க. பலூனே இங்கிட்டு வா பலூனே, இந்த பக்கம் நிறையா கிடக்கு பலூனே. இங்கே பாரு ஓட்ட ஓட்ட கிடக்கு. இங்கே பாருங்க சரியான நெத்து இந்த பக்கம். இந்த காற்றடிச்சோன்னே இந்த மரத்தில் இதுதான் நிறைய நெத்து கிடந்துச்சு. போதும் போதும், இந்த நெத்தை திண்டாயெல்லாம் பசங்க இந்த தண்ணியை குடிச்சிக்கிறாங்க. கிடக்குங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு. இங்கே பாருங்க எம்புட்டு கிடக்கு. நம்ம டைனோசர் கூட எடுத்து வச்சிடலாம் போல், அந்த அளவு கிடக்கு. ஆத்தாடி ஆத்தா முடியா இந்தா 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 வாங்கடா, கீழே வரணுடா. ஓட்டி போச்சா வாங்க. நீங்கள் உங்களை தின்ன விட்டே நீ கொள்கிறேன் வாங்க. நீங்கள் எப்படி சேட்டை பண்ணுறீங்க? எவ்வளோ பொறுமையாக வர்றாங்க. அண்ணாடா போட்டேன் என்ன பழுனே வேணாமா? ஏ ஆத்தே தலை நீ வேணான்றியா? ஓட்டி போச்சா? எவ்வளோ தொட மாட்டுறாங்க ஒரு ஆத்தே, ஒரு தொட மாட்டுறாங்க. நீயோட நெத்து. ஆனால் வெள்ளாடு மட்டும் மனசு நிறைஞ்சாலும் வயிறு நிறையாது, வயிறு நிறைஞ்சாலும் மனசு நிறையாதுங்க. இன்னைக்கு தின்னா நாளைக்கு இங்கே தானே நிறையா கிடச்சி, இங்கே தானே கிடச்சி, அங்கே போய் பார்ப்போம் கிடக்குன்னு நினச்சிருப்பாங்க. நம்ம இருக்கிறதெல்லாம் காலியாக சின்ன கொஞ்சம் இருக்குங்க, ஏதோ அங்கிட்டுக்கும் அதில் விழுந்திருக்கும். அதை விட இன்னொரு பெரிய மரம் இருந்துச்சு, அது போயிட்டு பார்த்து சுற்றி பார்த்துட்டு வரட்டும். பெருத்து இதோட சரி, இன்னைக்கு இவ்வளோ ஓடக்கூடாது, என்ன தவிக்கக்கூடாது. இன்னைக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு கராயாக கடிச்சு எது கடிச்சாலும் புலவர் நம்பிடும். தண்ணி குடி வைக்கணும் நல்ல இடத்துல போய் பேசாமல் அந்த இடத்துக்கு போகலாம்னு பார்க்குறேன். அந்த பள்ளத்துக்கு அதுக்கு தான் பிளான் போடுறேன். எங்கே அங்கேயே சுற்றிட்டேன் இன்றைக்கி. இப்போ பசங்க எல்லாம் பின்னாடி நல்லா நெத்து நல்லா ஓட்ட திட்டு அப்படியே அவன் வேற இன்னொரு ஆள் இருக்குது, அவரோட ஆடுக்கு திட்டு ஒன்றா ரெண்டாக மேய்ஞ்சிக்கு இருக்குது. நான் அப்படியே சாப்பாடு பையன் எடுத்துக்கிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறேன். அதாவது நீங்கள் என்ன போய் நைட் சாப்பிடுங்க, நான் போய் மதியம் சாப்பாடு சாப்பிட்றேன். பசிக்க ஆரம்பிச்சிச்சு. மணி இப்போ 2 மணிக்கிட்ட ஆரம்பிச்சு ஓட்டி போச்சு இன்றைக்கி. ஓட்ட ஓட்டு நெத்துட்டாங்க. இன்னும் கிடக்குதோ கிடக்கு, இன்னும் போய் தண்ணிக்கு விட்டு விட்டு வந்தான், எல்லா மரத்தை விட்டான், அவரு நம்பி போயிடும். என்னன்னு தெரில. நம்ம நெட்டு போ தெனாவட்டு மகளை போய் பார்க்கணும். வேறு வேறு தண்ணியை ஊற்றி விட்டேன், போய் பார்ப்போம் என்னாண்டு. ஊர்னி தண்ணியை மறுபடியும் என்ன செய்யணும்னு தெரில. தண்ணி குடி பழுனே இம்போட்டு தண்ணி அடக்கி வச்சுருக்கீங்க. தண்ணியாக குடி, தண்ணியாக குடிச்சிங்களா நீங்களாம்? முன்னாடி வந்து நண்டே சொல்லவே இல்லை. நடுத்தரு நண்டே நீ மட்டும் தானாக போய் குடிச்சு போடா. திண்டு தண்ணியை அவர் தண்ணியாக குடிச்சிட்டு பச்சை கலரில் ஆயிடுச்சு, ரொம்ப பச்சையாயிடுச்சுங்க. ஒன்று ஒன்று ஆட்டுக்கு சேருதான்னு தெரில, நல்ல தண்ணியான்னு தெரில. கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குது தண்ணி. கொஞ்சம் இதாக இருக்குது, ரொம்ப பச்சையாயிடுச்சு, என்னன்னு தெரில. பாசம் பிடிச்சிச்சோ, இவ்வளோ பச்சையாக இருக்குது. ஓடியா வா, வந்த தண்ணியாக குடிச்சு ஓடியா வா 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 ஓடியா இந்தா இந்தா நல்லா இந்த நத்தே போதும் இன்றைக்கி. பொழுத ஓடிக்குது. ஓடியா ஓடியா இந்தா. ஓட்ட ஓட்ட இல்லை நிறைய நத்து விழுந்து வச்சே. ஓட்ட ஓட்ட நத்து இதெல்லாம் ஒரிஜினல் நத்து. ஓடியா ஓடியா வா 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 ஓடியா ஓடியா அடுத்துக்கு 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 ஓடியா. இந்த அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான் வச்சு ஓடியா ஓடியா போ போ. நல்லா வந்துச்சு, இதுவே போதும். நல்லா பசங்க வாங்கிருச்சு, விழுந்துச்சு, மொத்தமாக விழுந்து வச்சு. ஆ தடியா ஓடியா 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 இந்தா இந்தா போய் ஓடியா. திண்டுறா திண்டுக்க போங்க. இதோட சரி, இந்த நெத்துக்கே ஓடக்கூடாது, நெத்தை மறந்துடுறேன் நீங்கள். எவ்வளோ வா வா ஓடியா வா இந்தா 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 ஓடியா போலனே இந்தா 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 ஓடியா ஸ்கை பாலே வா ஓடியா ஓடியா வா இந்தா ஓடியா போலனே வா. வந்து திண்டுக்க, நல்லா திண்டுக்க திண்டுக்க. என்ன விழுகுது? ஓடியா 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 ஓடியா. ஓட்ட ஓட்ட போச்சு நல்லா. இன்னும் மிச்சம் மீதி கிடக்கு, என்ன தொட மாட்டேன்றான் இவன். இந்தா இந்தா நல்லா நான் பிசில்லாம தான் இருக்குது, இது நல்ல நத்தா தான் இருக்குது. இந்தா மாதிரி எதுவும் வேணாண்டதே, குனிய மாட்டேன்றது, எல்லாம் ஓட்டி போச்சு இன்னைக்கு. டைனோசருக்கு பறிக்காச்சு கொஞ்சம், இன்னும் போய் பையில போட்டு விட்டுற வேண்டியது. உள்ள போட்டு வச்சிருவோம், நல்லா கிடக்கு. வா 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 ஓடியா ஓடியா இந்தா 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 இந்தா. வச்சு பார்க்குறேன் என்ன நெத்து தட்டுவான்ட்டு. இதோட சரி, நீ நல்லா திண்டு ஓட்ட ஓட்ட திண்டு அந்த நாட்டுக்காரர் நெத்து பயவழி மயக்கம் வந்துருச்சு. எல்லாம் போதும் வந்த மாதிரி அப்படியே மயக்கம் சொக்குறாங்க இல்லைங்க. நீங்கள் ஃபுல்லாக நெத்தாங்க. அவர் கொண்டு வந்த வாங்க ரூபா அன்னையத்து இருக்கிற மரத்தை 2 மரத்தை தான் தட்டி விட்டோம். ரொம்பலாம் தட்டி விடல, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 நாளைக்கு ஓட்டணும். கொஞ்சமாக தட்டி அடித்து முடிச்சு நெத்த தின்ட்டாங்க, தண்ணியை குடித்தாங்க, பட்டக்கராயை கடிச்சாங்க, அவுத்து நப்புனாங்க. இப்போ 6 மணி வரைக்கும் எட்டு கடிச்சு போட்டிருக்கு. இல்லாட்டி நேரம் 5 மணிக்கு வீட்டுக்கு போயிருக்கோம். சரி நண்பா, அந்த வீடியோ இதோட படிக்கணும் நண்பா. எப்படியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம பசங்க எல்லாம் உள்ளே இருக்காங்க, ஒன்றா வெளியே வருது. யாராவது புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக்காக போட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கலாமா? பாய் பாய் பாய். நம்ம ஹாய் ஹாய் ஹாய், முருங்காய் உடைக்க வைக்க போகிறாங்க. ஏய் அத்தை, இந்த வரேன் வரேன் வரேன். அத்தை, இந்த ஸ்கைபாலே நீ பண்ணுற வேலை கல்லுக்குள்ளே எப்பயும் போய் கொலையாக கொண்டு இருக்க நீ. ஆ ஓடு ஸ்கைபாலே, ஓடு ஓடு. வந்தால் ஏதாவது சம்பவம் பண்ணுறதா இருக்கீங்க. ஒரு இப்படி இருக்காங்க இவங்கெல்லாம் வச்சு என்ன செய்ய?